வீட்டை சுத்தம் செய்யும் போது பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று. பொதுவா பெண்கள் எல்லோருமே ஒரு நல்ல நாள் அப்படின்னா வீட்டை தொடச்சு சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணிட்டு அலங்காரம் எல்லாமே பண்ணி பூஜை செய்து வழிபட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதோட சேர்த்து இந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் பெண்கள் பண்ணுவதன் மூலம் மிகுந்த பலனை அடையலாம். அது என்னன்னா, முன் காலத்துல வீட்டின் வாசப்படியில சாணம் தெளிச்சு பெருக்குவது வழக்கமா இருந்தது. ஆனா இப்போ அந்த பழக்கம் பெரும்பாலும் இல்லை. அதுக்கு பதிலா நீங்க கஸ்தூரி மஞ்சள் கலந்த தண்ணியை வச்சு கூட நீங்க வாசல் தெளிச்சு சுத்தம் செய்யலாம். மஞ்சள் எங்கெல்லாம் இருக்குமோ அங்க எல்லாம் மகாலட்சுமி குடிக்கொண்டிருப்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி நீங்க மஞ்சள் கலந்த தண்ணீரில் வாசல் தெளித்து விட்டு அதே தண்ணியை கொண்டு வாசப்படியை சுத்தம் செஞ்சு இரண்டு விளக்குகள் வைத்து தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த தீபத்தை வாசப்படியில் நீங்கள் ஏற்றுவதற்கு அப்புறமா உங்க பூஜை அறையில் எப்போதும் போல நீங்க உங்க இஷ்ட தெய்வத்துக்கு பூஜை செய்யலாம். இப்படி நீங்க செய்வதன் மூலமா அந்த மகாலட்சுமியோ உங்க வீட்டிற்கு சுலபமா கொண்டு வர முடியும். அனைத்து வகையான செல்வமும் உங்க வீட்டுல தங்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ஆல்ல வச்சிருங்க.